nagapattinam அருள்மிகு ஸ்ரீ வீரபத்திர சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளி பாவித்து வருகின்ற அருள்மிகு ஐயப்பனுக்கு மண்டல பூஜை முன்னிட்டு ஸ்ரீ நெல்லுக்கடை மாரியம்மன் ஆலயத்திலிருந்து பால்குடம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து ஆலயத்தில் மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் ஆழி பூஜையும் தொடர்ந்து 1 மணி அளவில் ஆலயத்தில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை nagapattinam அருள்மிகு வீரபத்ரசாமி ஐயப்பன் சேவா சங்கம் மற்றும் ஆலய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
மாணிக்க ஒளியே மணிகண்ட சாமியே ஐயப்பா.
ஆதியும் நீயே அந்தமும் நீயே ஹரிகர சுதனே ஐயப்பா. மாதவ மணியே மாணிக்க ஒளியே மணிகண்ட சுவாமியே ஐயப்பா.
ஓம் சாமியே
ஐயப்பா ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா. சந்த சுரூபா சத்தியசீலா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சத்தியசீலா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமியே சுவாமி மாரே சுவாமி மாரே தேவன் மாரே தேவன் மாரே சுவாமியே.
சாமியே ஓம் சாமியே. கோபாலக்கண்ணா கோபாலக்கண்ணா மாதவக்கண்ணா எங்கள் யாதவாரே கோவிந்த கண்ணா
கோவிந்த கண்ணா கோபால கண்ணா மாதவ கண்ணா எங்கள் சரணமையப்பா.
ஓம் சாமியே. ஏழை நீலை பாராயங்கள் கூரை எருமேலி சாஸ்தாவே எருமேலி சாஸ்தாவே. பாகுபாடில்லை பாகுபாடில்லா படியே பாலர்களும் கூடி பங்காக பாடி பாலர்களும் கூடி பங்காக பாடி திருவடி சரணம் என்னோ கலையா கல்லான மனது கலையாக. சரணமையப்பா
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
ஓம் சாமியே, ஓம் சாமியே. எல்லாம் நெய்ய ஊற்றி அபிஷேகம், மாலையெல்லாம் பூவை சாத்தி அலங்காரம். சாஸ்தாவே உந்தனருள் சன்னிதானம், உன்னை பார்த்தாலே ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
ஐயப்பா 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 சாமியே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே தேவி மாறே ஈஸ்வர மாறே ஈஸ்வரி மாறே சங்கர மாறே சங்கரி மாறே ஐயப்ப திண்டகத்தோ
வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமி ஐயப்போ சுவாமி மாறே சுவாமி மாறே தேவன் மாறே தேவன் மாறே ஈஸ்வரன் மாறே ஈஸ்வரன் மாறே சங்கரி மாறே சங்கர் மாறே சுவாமி தந்தக்கு தோம்பு சுவாமி சரணமப்பா அந்த சுரூபா சத்தியசீலா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமி ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா அந்த சுரூபா சத்தியசீலா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சாமியே, ஓம் சாமியே, சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா.
ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா
துள்ளி ஆடும் போது பேரின்ப கொள்வோம். கோட்டை காவல் வருவாருக்கு நெய்யபிஷேக பிரியரே நெய்யபிஷேக பிரியரே ஓம் சாமியே ஓம் நெய்யபிஷேக பிரியரே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா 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 சரணமையப்பா. ஓம் சாமியே, ஓம் சரணமையப்பா சாமியே. கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் ஐயன் கோயில் அரசே, ஓம் ஆரியங்காவு ஐயனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் கற்பூர தெய்வமே, ஓம் காந்தமலை ஜோதியே, ஓம் சாமியே.
சரணமையப்பா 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 சரணமையப்பா. மலையினை கடந்து நடையாய் நட விபூதி அபிஷேக பிரியரே விபூதி அபிஷேக பிரியரே விபூதி அபிஷேக பிரியரே ஓம் சாமியே சுவாமியே சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
சரணமையப்பா சாமியே சரணமையப்பா சாமியே சரணமையப்பா.
யாரை காண சாமியை கண்டான் சாமியப்பா சரணம் அப்பா.
ஐயப்போ ஈஸ்வரியே சாமியை காண முச்சாகிட்டும் எப்போ ஐயப்பா.
ஈஸ்வரனே சாமி யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் சாமியப்பா சரணம் அப்பா.
ஓம் சாமியே, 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 ஓம் சாமியே. ஓம் ஐயப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சரஸ்வரூபா சத்தியசீலா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமி மாறு சுவாமி மாறு தேவன் மாறு தேவன் மாறு ஈஸ்வரி மாறு ஈஸ்வரன் மாறு தங்கள் மாறு தங்கள் மாறு சுவாமி சிந்தகத்தோ சுவாமி சிந்தகத்தோ.
ஐயப்ப திந்தகதோ
ஓம் சாமியே சாமியே ஐயப்பா ஐயப்பா.
சரணமையப்பா. சாமியப்பா சரணமப்பா.
யாருடைய கட்டு யாருடைய கட்டு யாரை காண மோட்சம் கிட்டும்.
யாருடைய கட்டு யாரை காண சாமியை கண்டால் சாமியப்பா சரணம் அப்பா சுவாமி சரணம் பகவானே ஈஸ்வரனே தேக பலந்தா பாத பலந்தா அல்லும்
ஐயப்பா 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 பகவதியே ஈஸ்வரியே பாத பலந்தா ஏக பலந்தா சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே சாமியப்பா சரணமப்பா உவந்தோம் அப்பா வாரோம் அப்பா சாமி திண்டக தோம் தோம் சாமி திண்டக தோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ.